அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் ஏழாம் தேதி சுதந்திரத்துக்கு போராடிய புரட்சி வீரர் சனிக்கிழமை ஜதீந்திரநாத் முகர்ஜி, சுதந்திர போராட்ட வீரரும் டைகர் ஜதீன் என்று அழைக்கப்பட்டவரும் அழைக்கப்பட்டவருமான ஜதீந்திரநாத் முகர்ஜி பிறந்த தினம் இன்று. தற்போதைய வங்கதேசத்தின் நாதியா மாவட்டம் காயாகிராம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். இவருக்கு ஐந்து வயது இருந்தபோது தந்தை இறந்து விட்டார். அம்மாவுடன் தாத்தா வீட்டில் வளர்ந்தார். அன்பு காட்டுவதோடு கண்டிப்புடனும் குழந்தைகளை வளர்த்தார் அம்மா. துணிச்சல் மிக்கவராக வளர்ந்து வந்தார் ஜதீன். இளம்பருவத்தில் ஒரு முறை கோடு கோடு யா போட்டு புள்ளி வைக்கணும், கோடு அப்படின்ற ஒரு நதிக்கரையில் புதரில் மறைந்திருந்த புலி ஒன்று இவர் மீது பாய்ந்தது. சிறு கத்தியை மட்டும் வைத்திருந்த இவர் இருபது நிமிடங்கள் போராடி அதை கொன்றார். புலி கடித்த காலை வெட்ட வேண்டும் என்று மருத்துவர் கூறிய ஆலோசனையை புறக்கணித்து தன் மனோபலத்தால் குணமடைந்தார். இந்த சம்பவத்துக்கு பிறகு பாகா ஜதீன், அதாவது டைகர் ஜதீன் என்று அழைக்கப்பட்டார். மல்யுத்தம், நீச்சல், குதிரை ஏற்றத்தில் பயிற்சி பெற்றிருந்தார். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக புரட்சிகரமான செயல்களில் செயல்களை செய்து வந்த யுகாந்தர் அமைப்புக்கு தலைவராக செயல்பட்டார். அந்த கிராமத்தில் உள்ள எழுத்தாளர்கள், அதாவது காயாகிராம் கிராமத்தில் உள்ள எழுத்தாளர்கள், கவிஞர்களிடம் சுதந்திர கனலை மூட்டி பல படைப்புகளை உருவாக்கச் செய்தார். மற்றவர்களுக்கு உதவும் தன்மையும் கலகலப்பான இயல்பும் கொண்டவர். ஜாதி மத வேறுபாடின்றி அனைவருக்கும் உதவினார். கல்கத்தா மத்திய கல்லூரியில், தற்போதைய குதிராம் போஸ் கல்லூரின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம சமீபத்தில் தான் ஒரு ரெண்டு நாளைக்கோ இல்லை மூணு நாளைக்கு முன்னாடி வந்து குதிராம் போஸை பற்றி பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, ஒன்று ரெண்டு மூணு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த குதிராம் போஸ் கல்லூரியில் சேர்ந்தார். ராஜ் பிகாரி போஸ் உள்ளிட்ட தலைவர்களின் பேச்சுக்கள், கதர்கட்சி வீரர்களின் போராட்டங்களால் ஈர்க்கப்பட்டார். சுவாமி விவேகானந்தரை அடிக்கடி சந்தித்தார். அரசியல் ரீதியில் சுதந்திரமான மற்றும் மனித குலத்தின் ஆன்மீக வளர்ச்சி குறித்த அவரது சிந்தனைகள் இவரிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின.
அரசியல் சுதந்திரமா சுதந்திரமான இந்தியா மற்றும் மனிதகுலத்தின் ஆன்மீக வளர்ச்சி குறித்த அவரது சிந்தனைகளை சிந்தனைகளிடம் இவரிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துறது. யாருக்கு? ஜதீந்திரநாத் முகர்ஜிக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது விவேகானந்தர் சிந்தனை. அரவிந்தரின் விடுதலை போராட்டத்தில் இயக்கத்தில் விடுதலை போராட்ட இயக்கத்தில் இணைந்து அவரது வலதுகரமாக செயல்பட்டார். அனுசீலன் சமுதி என்ற அனுசீலன் சமிதி என்ற புரட்சிகரமான புரட்சி இயக்கத்தை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர். பரிந்தா கோஷுடன் இணைந்து வெடிகுண்டு தொழிற்சாலையை உருவாக்கினார். ஆங்கில கல்வி முறையால் வெறுத்து போய் படிப்பை பாதியிலேயே நிறுத்தினார். ஒரு முறை டார்ஜிலிங் நகருக்கு ரயிலில் சென்றார். அப்போது தாகத்தால் தாகத்தால் தவித்த முதியவருக்கு தண்ணீர் கொடுத்தார். அருகே இருந்த ஆங்கில இராணுவ அதிகாரி மீது தண்ணீர் சிந்தியதால் இவரை அந்த அதிகாரி தடியால் அடித்தார். அவரையும் அவருக்கு ஆதரவாக வந்த மூன்று அதிகாரிகளையும் அடித்து நொறுக்கினார். இதனால் கைது செய்யப்பட்டார். ஜதீன் மீது வழக்கு தொடரப்பட்டது. நான்கு ஆங்கில இராணுவ அதிகாரிகளை ஒரே ஒரு இந்திய இளைஞன் அடித்து நொறுக்கிய செய்தி வெளியே தெரிந்தால் இளைஞர்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் ஆங்கிலேயர்களுக்கு அவமானமும் ஏற்படும் என்பதால் வழக்கை தள்ளுபடி செய்தார் ஆங்கிலேய நீதிபதி. ஆங்கில அரசுக்கு எதிராக பல்வேறு புரட்சி போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த ஜதீந்திரநாத் முகர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஒரு மோதலில் குண்டு பாய்ந்து காயமடைந்தார். முப்பத்தாறு வயதில் வீரமரணம் எய்தினார். பிஞ்சில் பழுத்த பழம் இரவில் வெம்பிவிடும். அது பல இடங்களில் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அதுபோலவே நேற்று சாவித்திரி இறந்து போயிடுறாங்க நாற்பத்தாறு வயசில். இவரும் முப்பத்தாறு வயசில் இறந்துடுறாரு. நன்றி, வணக்கம்.